இவ்வளோ நேரம் நான் இந்த பாடலுக்கான வரிகள் எப்படி என்றதை சொல்லி நண்பர்களே. இனி வருங்காலங்களில் காலங்களில் நாம் போடக்கூடிய பாடல்களுக்கு வரிகளினுடைய விளக்கத்தை சொல்லி போட்டால் தான் உங்களுக்கும் அது தெளிவாக கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆடியோ சிஸ்டத்தில் சில தவறுகள் நடந்திருக்கிறதுனால தான் அந்த பாட்டு தெளிவில்லாமல் இருந்திருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் அப்படி வர்றதுக்கான நிலைப்பாடை நான் உருவாக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்து, ஆனால் சில உங்களுக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது இருக்குமோன்னு கூட எனக்கு தெரியல. இருந்தால் கூட சில நிகழ்வுகள் உங்களை அந்த ஒரு கொஞ்சம் காலத்துக்கு கொஞ்சம் பழைய காலத்துக்கு முன்னாடி உங்களை இழுத்துட்டு போகலான்னு தான் நான் அப்படி சில பாடல்களை போடுறேன். பாடல்கள் பார்த்திங்கன்னா நானே என்னுடைய என்னுடைய ஒரு அந்த இசை அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சுதியை நானே உருவாக்கி நானே அந்த கீபோர்டில் அதை கம்போஸ் பண்ணி போட்டுக்கிட்டே தான் வரேன். ஒரு சில பாடல்லாம் இப்போ இந்த காற்றல்ல நான் உன்னை தீண்டி சொல்ல அந்த பாட்டெல்லாம் வந்து நான் கம்போஸ் பண்ணி அதெல்லாம் நான் எழுதுனது தான். அதெல்லாம் நல்லா கொஞ்சம் அமைஞ்சிருக்குது. அப்புறம் இன்னொரு பாடல் வந்து மாணிக்க தேவியை நினச்சிக்கிட்டா அந்த பாடல் கூட அந்த கம்போஸ் நல்லா அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு பாடலும் அமைகிறதுக்கு இறைவனுடைய அருள் தான் வேணும். ஏன்னா எனக்கு இந்த இசையை பற்றி அதிகமாக தெரியாது. ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே போடுறேன், அது அப்படியே வந்துடுது. அது அது கடவுளுடைய அருள் தான், அவருடைய வழிகாட்டல் தான். ஒரு தடவை போட்டு ரெண்டாவது தடவை போடும்போது கூட அது எனக்கு தெரியாமல் போயிடுது. அந்த மாதிரி அந்த நிகழ்வு நடந்துடுது. அப்போ அதை நான் அந்த கடவுள்கிட்ட தான் பாரம் கொடுக்கணும். அவர் தான் அந்த டைமுக்குள்ளே வர்ற மாதிரியும் அவர் எனக்கு அந்த ஒரு உந்துதலை தர மாதிரியும் நான் உணர்கிறேன். உணர்வுகள் தான். இறைவன் எம்மளோடு இருப்பார். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நேரமாக பேசிட்டேன். நான் இந்த இந்த நிகழ்வை பாருங்கள். ஒரே ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு இன்னும் கூட சக்தி வளர்கிற மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நான் வீறு நடை போட்டு இந்த நிகழ்ச்சி மூலமாக என்னை எடுத்துக்கிட்டு போவேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் உங்கள்கிட்ட இருந்து நான் விடை பெறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.